அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிச்சந்தன் Pandian's Homoeo கேர்லேருந்து. வெட்டை நோய் gonorrhea, இது ஒரு பால்வினை நோய். இந்த தொந்தரவுனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படி பார்த்துட்டோம்னா, முக்கியமாக ஆணாக இருக்கட்டும் இல்லை பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுடைய பிறப்புறுப்பில் ஒரு திரவம் வந்து கசிய வாய்ப்பு இருக்குது. அது மஞ்சள் நிறமாக இருக்கலாம், பச்சை நிறமாக இருக்கலாம், இல்லை வெள்ளை நிறமாக இருக்கலாம். பால் மாதிரி சில பேர்த்துக்கு வரிய ஆரம்பிக்கும். பிசுபிசுப்பு தன்மை இருக்கும், அரிப்புத்தன்மை, எரிச்சல் தன்மை, அதிகமான வாடை, இந்த மாதிரி தொந்தரவு இருக்கும். ஆண்களுக்கு சில பேருக்கு குழந்தையின்மை பிரச்சனை கூட இந்த gonorrhea மாதிரி இருக்கிற பாக்டீரியா கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படி பார்த்துட்டோம்னா, மல்டிபிள் பார்ட்னர் செக்ஸ், அதாவது பல பேருடன் உடலுறவு கொள்றது. அதுக்கப்புறம் ஏற்கனவே இந்த நோயில பாதிக்கப்பட்டவங்களோட சேரும்போது அதன் மூலியமாக அவங்களுக்கு வந்து இது பரப்பப்படும். அதுக்கப்புறம் ஒரு தாய் வந்து ஏற்கனவே பாதிக்கப்படைந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கும் இந்த தொந்தரவு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த குழந்தைக்கு ஒரு முக்கிய அறிகுறி என்ன அப்படி பார்த்துட்டோம்னா, ஆப்தால்மியா நியோனாட்ரம் சொல்லி சொல்லுவோம். பிறக்கும் போதே இல்லை பிறந்த கொஞ்ச நாள்லேயே வந்து கண்கள் இறுக மூடிக்கும், கண்கள் சலம் படிகிற மாதிரி தொந்தரவுகள் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தொந்தரவுகளை ஹோமியோபதியில் முறையான கேஸ் டேக்கிங் மூலியமா சரி பண்ணி கொடுக்க முடியும். தற்காலிகமாக இது ஏதாவது ஒரு கை வைத்தியம் மூலியமா அதோட வீரியத்தை குறைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, முள்ளங்கி விதை இதை காய வச்சு பொடி பண்ணி காலை மாலை ஒரு டம்ளர் தண்ணீரோட கலந்து குடிச்சிட்டு வரணும் சாப்பிட்ட பிறகு. இது தெரியாதவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பில் வேறு ஏதாவது விஷயங்கள், வேறு ஏதாவது தொந்தரவுகளை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.